மலை கற்ற பாடம் முழு தமிழ் கதையுரை. தெற்கு தமிழகத்துல ஒரு அழகான சிற்றூரு. அந்த ஊரில திலகன் என்பவன் இருந்தான். சாதாரண குடும்பம், சின்ன உடல், ஆனா உள்ளே பெரிய கனவுகள். அவனுக்கு படிப்பில் நல்ல திறமை இருந்தாலும் வாழ்க்கை நேராக போகவில்லை. அப்பா உடல் நலமின்றி வேலை செய்ய முடியவில்லை. அம்மா வீட்டு பொறுப்புகளால் வெளியே வேலைக்கு செல்ல முடியவில்லை. வீட்டு பொறுப்புக்காக திலகன் ஒரு சிறிய தேநீர் கடையில் வேலை பார்த்தான். கனவு இருந்தது, ஆனா வழி தெரியவில்லை. தேநீர் கடையில் வேலை பார்க்கும்போது சிலர் அவனை பார்த்தவுடனே பேசுவார்கள், இந்த பையனால பெரியது எதுவும் ஆகாது, தேநீர் குலுக்கிறதுக்கு தான் அவன் பொருத்தம். இந்த வார்த்தைகள் திலகனின் மனசை குத்தும். ஆனா அவன் எதையும் சொல்ல மாட்டான். அவன் மனசுக்குள் மட்டும் ஒரு வரி தொடர்ந்து ஒலிக்கும், நான் என்ன ஆகணும்னு யாராலும் முடிவு செய்ய முடியாது. இரவு 10 மணிக்கு கடை மூடிச்சிட்டு வீட்டுக்கு போய் படிப்பான். செருப்பின் அடிப்பகம் கிழிந்தாலும் அவன் மனசின் வலிமை ஒருபோதும் கிழியவில்லை. ஒரு எதிர்பாராத திருப்பம். ஒரு நாள் கடைக்கு 60 வயது இருக்கும் ஒரு முதிய பயணி வந்தார். அவர் திலகனை கவனமாக பார்த்து கொண்டிருந்தார். அவர் கேட்டார், பையா, உன் கண்களில் ஏதோ ஒரு பேராசை தெரிகிறது. நீ என்ன ஆகணும்னு நினைக்கிற? திலகன் மெதுவாக சிரித்துவிட்டு சொன்னான், தாத்தா, நான் மேல படிக்கணும், வாழ்க்கையில் நல்ல நிலை அடையணும். முதியவர் சிரித்தார். உனக்கு ஒரு நாள் நேரம் இருந்தா இந்த ஊர்ல இருக்கும் பெரிய மலை மேல போய் வா. வாழ்க்கை எப்படி முன்னேறணும்னு அந்த மலை உனக்கே சொல்லும். திலகன் ஆச்சரியப்பட்டான். ஒரு மலை எப்படி சொல்லும் என்று மனசில் யோசித்தான். ஆனா அவனுள் ஒரு ஆர்வம் எழுந்தது. அடுத்த ஞாயிறு காலையில் திலகன் அந்த மலையை நோக்கி நடந்தான். மலை பேசத் தொடங்கியது. பாதை குண்டும் குழியுமாக இருந்தது. சூரியன் கடுமையாக சீற்றித்தான். தாகம் அதிகமாக இருந்தது. கால்களில் வலி. அரை மலையை அடைந்ததும் திலகனுக்கு கைவிட்டு விடணும் போல தோன்றியது. நான் எதற்காக பண்றேன்? வீட்டில இருந்திருக்கலாமே. அவன் மனசு தளர்ந்தது. அதே நேரம் முதியவர் சொன்ன வார்த்தைகள் அவன் நினைவில் வந்து நின்றது. அவன் மெதுவாக இருந்தாலும் தொடர்ந்து நடந்தான். முழு ஒரு மணி நேர போராட்டத்துக்குப் பிறகு இறுதியில் உச்சிக்குச் சென்றான். மேலிருந்து வீசும் குளிர்காற்று அவனை தொட்டது. திலகன் கீழே தனது ஊரை பார்த்தான். அந்த காட்சி அவனிடம் பேசுவது போல இருந்தது. நீ கீழே இருக்கும்போது வாழ்க்கை பெரியதாக தெரியும். மேலே வந்த பிறகு அது எவ்வளவு சிறியது என்பதை புரிவாய். உயரத்தை அடைய துன்பம் அவசியம். மேலும் ஒரு குரல் போல, மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை, நிக்காமல் நடந்தால்தான் உயரம் கிடைக்கும். மலையிலிருந்து வந்த தீர்மானம். அந்த நாளிலிருந்து திலகன் வாழ்க்கையை வேற மாதிரி பார்த்தான். அவன் தினமும் காலை 4 மணிக்கே எழுந்து படிப்பான். குறிப்புகள் எழுதுவான். தேநீர் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் படிக்கும் செய்தித்தாள் தலைப்புகளையும் அவன் கவனமாக படிப்பான். அவனுடைய மதிப்பெண்கள் நாளுக்கு நாள் உயர்ந்தது. அவன் தேர்வு எழுதினான். முடிவு வாழ்க்கை திரும்பிய தருணம்.
2 மாதங்கள் கழித்து முடிவு வந்தது. திலகன் மாநில அளவில் நல்ல தரவரிசை பெற்றிருந்தான். தேநீர் கடை உரிமையாளரின் கண்களிலும் கண்ணீர். திலகன் மேல் படிப்பில் சேர்ந்தான். புதிய ஆரம்பம். கல்லூரியில் மொழி நெருக்கடி, வீட்டில் பணக்குறைப்பு, பகுதி நேர வேலை, படிப்பு அழுத்தம். ஆனா அவன் மலையிலிருந்து கற்ற பாடத்தை மறக்கவில்லை. மெதுவாக போ, ஆனா ஒருபோதும் நிக்காதே. பட்டம் பெறும் நாளில் திலகன்தான் வகுப்பின் முதலிடம். இறுதிக்கணம். வாழ்க்கை ஒரு முழு சுற்று. 5 வருடங்கள் கழித்து திலகனுக்கு ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. அவன் நியமன கடிதத்தை எடுத்துக்கொண்டு நேராக பழைய தேநீர் கடைக்கு போனான். அவன் உணர்ச்சியுடன் சொன்னான், அங்கிள், நான் இன்று வந்த இடத்துக்கு இந்த கடையும் இங்க பண்ண கஷ்டங்களும் நான் கேட்ட சத்தங்களும் தான் காரணம். உரிமையாளரின் கண்கள் கலங்கின. திலகன் அந்த கடைக்கு ஒரு புதிய பலகை கொடுத்தான். உன்னை சந்தேகப்படாதே, மேலே ஏறத் தொடங்கு. கதையின் புரிதல் என்னன்னா, கஷ்டம் வந்தா ஓடாதீங்க, மெதுவாக இருந்தாலும் தொடர்ந்து முன்னேறுங்க. சூழ்நிலை உங்களை தீர்மானிக்காது, உங்கள் முயற்சிதான் உங்களை உயரத்துக்கு கொண்டு செல்லும். உச்சி எளிதல்ல, ஆனால் நிக்காமல் நடந்தால் அது உங்களுடையது.